வணக்கம் நண்பர்களே, Study with Abi YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் அபி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்க்க போகிறோங்க. பொங்கல்லாம் முடிச்சாச்சு. ஆஃப்டர் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் கேப்க்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்டடீஸ்குள்ளே என்டர் ஆகிறோம் இல்லைங்களா? இந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே எனக்கு வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ், அந்த அந்த டிஸ்டர்பன்ஸ் இப்போ காலையிலேருந்து நம்ம வந்து வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணுன்ட்டு நானும் நடத்துகிறேன். பட் அந்த வீடியோவில் வந்து இடையில சவுண்ட் வருது, ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ தான் எனக்கு வந்து இந்த சரி இந்த கருத்தை நம்ம சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷன் வீடியோ போடலாம் அப்படின்னு வந்துட்டேன். என்னென்னா, நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை, ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீ செய்யும் போது அது சாத்தியமாகிறது. சின்ன எக்ஸாம்பிள் அதாங்க இந்த வீடியோ எடுக்கிறது. காலையிலேருந்து நான் கிளாஸ் எடுக்கிறேன் மாற்றி மாற்றி. இங்கே நான் இப்போ வந்து நேட்டிவில் இருக்கேன். ஸோ வில்லேஜில் வந்து ஆடு மாடு எல்லாம் கத்தும். அதனால் என்னாச்சுன்னா அப்பப்போ வீடியோ கட் பண்ணுறது. ஸோ அதனால் ஒரு கண்டினியூட்டி இல்லாமல் போகிறது. ஆனாலுமே இன்றைக்கி நம்ம முடிக்கணும், இன்றைக்கி கொஞ்சம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கிளாஸஸ்லாம் எடுத்து வச்சுக்க நான் இன்னும் போஸ்ட் பண்ணலை. அது வந்து இன்றைக்கி டென்த்தில் வந்து ஓரளவு தமிழ் இயல் ஒன்று ஃபுல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணிவிடுவோம், சரிங்களா? அதை தான் சொல்ல வரேன். எந்த ஒரு காரியம் நம்ம பண்ணும்பொழுது நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும். பட் ஆனால் இதை நம்ம முடிக்கணும், நம்ம இதை செய்யணும் அப்படின்னு நம்ம மனசு சொல்கிறது தான் நமக்கு சாத்தியமாகும் இல்லையா? அதுதான் சொல்ல வரேன். அதே மாதிரி T N P S C நான் பாஸ் ஆகணும், நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சா கண்டிப்பாக உங்களோட முயற்சி வந்து அந்த எல்லைக்கு கொண்டு போயிடும். அதனால் இடைவிடாமல் படிங்க. படிங்கன்றதை விட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படிங்க. உங்கள் மைண்டில் ஸ்ட்ரெஸ்ஸை வச்சுக்காதீங்க. இதை நம்ம அடைஞ்சே தீர்வோம் அப்படின்ற இலக்கு வைங்க. ஆனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோடு படிக்காதீங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவில் சொன்னது தான், நான் இன்றைக்கி இதை படித்தே ஆகணுன்ட்டு ரொம்ப உங்களை போட்டு நீங்கள் வந்து கஷ்டப்படுத்திக்க கூடாது. எல்லாமே நீங்கள் படிக்கிறது வந்து என்ஜாய்மெண்ட்டோடு படிக்கணும். என்ஜாய்மெண்ட்டோடு படித்தா தான் மனசில் நிற்கும், சரிங்களா? அதனால் எல்லோரும் நல்லபடியாக படிங்க. கண்டிப்பாக உங்களோட இலக்கை நீங்கள் அடையலாம்.
அதனால் உங்கள் முயற்சியை நீங்கள் எப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டுருங்க. கண்டிப்பாக அந்த முயற்சி உங்களை வெற்றிக்கு கொண்டு போகும், சரிங்களா? ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நல்லா படிங்க. Less tension more work, more work less tension. ஓகேவா? ஹாப்பியாக இருங்க. ஓகே, நன்றி, வணக்கம். அப்புறம் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், சரிங்களா?